மேடை மெல்லிசை கலைஞர்களுக்கு தனி நலவாரியம் அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் திருவாரூரில் நடைபெற்ற மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் கூட்டரங்கில் தமிழ்நாடு மேடை மெல்லிசை கலைஞர்கள் சங்கத்தின் திருவாரூர் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் செல்வராஜ் தலைமையில் மாவட்ட செயலாளர் இஞ்சிக்குடி நித்யானந்தம் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மேடை மெல்லிசை கலைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு தனி நலவாரியம் அமைத்து தர வேண்டும், மூத்த இசை கலைஞர்களுக்கு விருதுகள் மற்றும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், மேடை மெல்லிசை கலைகள் மற்றும் கலைஞர்களை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேடை மெல்லிசை கலைஞர்களுக்கு விலையில்லா பயண சீட்டு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றினர்.
தமிழ்நாடு மேடை மெல்லிசை கலைஞர்கள் சங்கத்தினுடைய திருவாரூர் மாவட்டத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் இங்கே சிறப்பாக நடைபெற்றது. அதில் ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானம், எங்களுடைய மேடை மெல்லிசை கலைஞர்களுக்கு நலவாரியம் அமைத்து தரவும், மூத்த இசைக்கலைஞர்களுக்கு விருது வழங்கவும், ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும், கலைஞர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அவர்களை நாங்கள் பணிவோடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இது நாள் வரை எந்த நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்படவில்லை. அதோடு மட்டுமில்லாமல் இருபது ஆண்டு காலமாக நாங்கள் அரசுக்கு முறையிட்டு கொண்டிருக்கிறோம். எங்கள் மீது கவனம் வைத்து அரசு எங்களுக்கு இந்த நலத்திட்டத்தை வழங்கி மிகவும் நலிவடைந்த எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று கூறி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேருங்க?
திருவாரூர் மாவட்டத்தினுடைய மேடை மெல்லிசை கலைஞர் சங்கத்தினுடைய செயலாளர் ஐ IAS என்கின்ற ஐ செல்வராஜ்.